வணக்க மக்களே, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு சிவாலயம் இதுதான். சேலத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அரியானூர் என்னும் பைபாஸ் சாலை மேலே இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு சிவாலயம். இந்த கோயில் ஒரு தனியாருடைய கோயில் தான். இந்த அரியானூர் பல் மருத்துவமனை விம்ஸ் மெடிக்கல் காலேஜ் அவங்க இடத்தை சார்ந்த அற்புதமான ஒரு கோயில். முன்பு நூற்றி எட்டு சிவாலயமாக இருந்த இந்த ஸ்தலம் இப்போது ஆயிரத்தெட்டு சிவாலயமாக அமைந்துள்ளது. இங்கே ஆயிரத்தெட்டு சிவன்கள் இருக்கிறார். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பேர். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா காவிரிக்கு வடகரையில் சிவாலயம் அறுபத்தி மூன்று சிவாலயங்கள் இருக்கிறது. அந்த சிவாலயங்கள் ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். சிதம்பரம், திருவேட்களம், திருநெல்லிவாயில், திருக்கழிப்பாலை, திருப்பெருமணம், திருமயேந்திரப்பள்ளி, திருமுல்லைவாயில், திருக்கலிக்காமூர், திருச்சாய்க்காடு, திருப்பல்லவனீஸ்வரம், திருவெண்காடு, திருக்காட்டுப்பள்ளி, திருக்கருக்காவூர், சீர்காழி, திருக்கோலக்கா, திருப்புள்ளிருக்குவேலூர், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் சொல்லுவாங்க, திருக்கண்ணார் கோயில், திருக்கடைமுடி, திருநின்றூர், திருப்புன்கூர், திருநீரூர், திரு அன்னியூர், திருவேள்விக்குடி, திரு எதிர்பால்குடி, அதாவது மேலே திருமணஞ்சேரி, கீழே திருமணஞ்சேரிங்க திருமணஞ்சேரி, திருக்குறுக்கை, திருக்கரிப்பரியலூர், திருக்குறுக்கா, திருவால்கொழிப்புத்தூர், திருமண்ணிப்படிக்கரை, திருவேமாம்புலியூர், இது ஓமாம்புலியூர் சொல்லுவாங்க, திருக்காட்டுமுள்ளூர், திருநாரையூர், திருக்கடம்பூர், திருப்பனந்தைநல்லூர், திருக்கஞ்சனூர், திருக்கோடிக்கா, திருமங்கலக்குடி, திருப்பனந்தாள், திரு அப்படி, திருச்செய்நல்லூர், திருந்தேவன்குடி, திருக்கொட்டையூர், திருவிண்ணம்பர், திருப்புறம்பயம், திருவிஷயமங்கை, திருவைகாவூர், திருவடக்குரங்காடுதுறை, திருப்பழம் திருப்பழனம், திருவையாறு, திருநெய்த்தானம், திருப்பெரும்புலியூர், திருமழபாடி, திருப்பழுவூர், திருக்காலூர், திருப்பேரன்பில் ஆலந்துறை, திருமாந்துறை, திருப்பாட்டுத்துறை, திருவானைக்கா, திருப்பயஞ்சலி, திருப்பாஞ்சாச்சிரமம், திரு ஈங்கோய்மலை. இதே போல் காவிரிக்கு தென்கரையில் உள்ள சிவப்பதிகள் திருவட்தூக்கி, அதாவது ரத்தனகிரின்னு சொல்லுவாங்க, திருக்கடம்பந்துறை, குளித்தலை, திருப்பாய்த்துறை, திருக்கற்குடி, திருமுக்கீச்சரம், திருச்சிராப்பள்ளி, திருவெறும்பூர், திருநெடுங்களம், திருக்காட்டுப்பள்ளி, மேலைக்காட்டுப்பள்ளின்னு சொல்லுவாங்க இது, திருவலம்புரியூர், திருப்பூம்புலுத்தி, திருக்கண்டியூர், திருச்சேரத்தூர், திருவேதிக்குடி, திருத்தென்குடித்திட்டை, திட்டைன்னு சொல்லுவாங்க, திருப்புள்ளமங்கை, திருச்சக்கரப்பள்ளி, திருக்கருக்காவூர், திருப்பாலைத்துறை, திருநல்லூர், திரு ஆவூர் பசுபதீஸ்வரம், திருச்சத்திமுற்றம், திருப்பட்டீஸ்வரம், பாளையாறை, மன்னிக்கும் பழையாறை, திருவலஞ்சுழி, கும்பகோணம், திருக்குடந்தை, திருக்குடந்தை காரோணம், திருநாகேஸ்வரம், திருவிடைமருதூர், திருத்தன்னந்தி திருத்தென்குர மலை பேருனால சரியாக வரமாட்டேங்குது. திருத்தென்குரங்காடுதுறை, திருநீலக்குடி, திருவைகல் மாடக்கோயில், திருவைகல் மாடக்கோயில், திருவல்லம், திருக்கோலம்பம், திருவாடுதுறை, திருத்துருத்தி, திருவழுந்தூர், திருமயிலாடுதுறை, திருவிளநகர், திருப்பரியலூர், திருச்செம்பொன்பள்ளி, திருநனிப்பள்ளி, திருவலம்புரம், திருத்தலைச்சங்காடு, திரு ஆக்கூர், திருக்கடவூர், திருக்கடவூர் மயானம், திருவேட்டக்குடி, திருத்தெளிச்சேரி, திருத்தருமபுரம், திருநள்ளாறு, திருக்கோட்டாறு, திருவம்பர் பெருத்திருக்கோயில், திருவம்பர் மகாலம் கோயில், திருமகாலம்னு சொல்லுவாங்க.
அது ஏதோ போட்டு பெயிண்ட்டு பாரு. மாற்றி தந்து.
லலிதா பரமேஸ்வரர் திருமேச்சூர், திருமைச்சர் இளங்கோயில், திருத்தலப்பதி, திருப்பாம்புரம், திருச்சிறுங்குடி, திருவீலைமலை, திருவன்னியூர், திருக்கருவிலி, திருப்பேனூர் பெருந்துறை, திருநறையூர் சித்தீஸ்வரம், அரிச்சிற்கரை புத்தூர், அது வந்து சிறுவில்லிபுத்தூர்னு சொல்கிறாங்க. திருச்சிவபுரம், திருக்கைலையநல்லூர், சாக்கோட்டையில் இருக்குது. திருக்கருக்குடி, மருதாநல்லூர், திருவாஞ்சியம், நன்னிலம், திருக்கொண்டீஸ்வரம், திருப்பனையூர், திருவிற்குடி, திருப்புகலூர், திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரம், திருவீரமானத்தீஸ்வரம், திருப்பயத்தூர், திருச்செங்காட்டங்குடி, கணபதீஸ்வரம்னு சொல்லுவோம். திருமருகல், திருச்சாத்தமங்கை, நாகை காரோணம், நாகப்பட்டினம் இருக்குது. திரு திருச்சிக்கல், திரு கீழ்வேளூர், திருத்தேவூர், திருப்பள்ளி முக்கூடல், திருவொரு அறநெறி, திருவாரூர் பூங்கோயில், திரு ஆரூர் பரவேல் மண்டலி, திருவிளமர், திருக்கரவீரம், திருப்பெருவேலூர், திரு தலையாங்காடு, திருக்குடவாயில், திருச்சேறை, உடையார் கோயில் இது. திருநாளூர் மயானம், ஆண்டார் கோயில், திருக்கடுக்குவாய் கரைப்புத்தூர், திருவிரும்புலை, அரதை பெரும்பாலி, ஹரித்துவாரமங்கலம்னு சொல்லுவாங்க. திரு அவளிநல்லூர், திருப்பரிதி நியமம், பரிதியப்பர் கோயில் இது. திருவெண்ணியூர், திருப்புவனூர், திருப்பாதாளேஸ்வரம், திருக்களர், திருச்சிற்றேமம், திருவுசாத்தனம், திரு இடும்பாவனம், திருக்கடிக்குளம், திருத்தண்டலை நெறி, திருக்கோட்டூர், திருவெண்துறை, திருக்கொல்லப்புதூர், திருப்பேரளி, திருக்கொள்ளிக்காடு, திருத்தெங்கூர், திருநெல்லிக்கா, திருநாட்டியத்தன்குடி, திருக்கன்றாப்பூர், திருவலிவலம், திருக்கைச்சினம், திருக்கோழி, திருக்கோலைன்னு சொல்லுவாங்க இதை. திருத்தென் திருவாய்மூர், திருமறைக்காடு, வேதராணியத்தில் இருக்கு. திரு ஆத்தியான்பள்ளி, திருக்கோடிப்புலகர். இப்படி காவிரி கரையில் வடகரை தென்கரையில் கோயில் சிவப்பதிகம் பார்த்தோம். இப்போ ஈழ நாட்டில் சிவப்பதிகம் திருக்கோணமலை, திருக்கேத்தீஸ்வரர். பாண்டிய நாட்டில் சிவப்பதிகள் வந்து பார்த்திங்கன்னா திரு ஆலவாய், மதுரைன்னு சொல்லுவாங்க, திரு ஆப்பனூர், திருப்பரங்குன்றம், திரு ஏரகம், திருக்கொடுங்குன்றம், பிரான்மலை இது. திருப்பத்தூர், திருப்புனவாயில், திருவிராமேஸ்வரர், திருவாடனை, திருக்கானப்பூர், காளையார் கோயில் இது. திருப்புவனம், திருச்சுழியல், திருக்குற்றாலம், திருநெல்வேலி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தெட்டு சிவாலயம் பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். மலைநாட்டில் சிவபதி பார்த்தீங்கன்னா திரு அஞ்சைக்களம், மலை இறங்கி கீழே போயிட்டுருக்குறோம். பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா ஆயிரத்தெட்டு சிவாலயம். முன்ன நூற்றி எட்டாக இருந்தது.
இப்போ பிரம்மாண்டமாக நல்லா வேலை செஞ்சுருக்காங்க.
தெரியுது. நம்ம ஏறுறது வந்து அந்த மாதிரி
இது தனியாருடைய கோயில். அவங்க அறக்கட்டளை மூலியமாக இதை நிர்வாணம் பண்ண நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொங்கு நாட்டில் சிவப்பதி வந்து திரு அவிநாசி, திருமுருகன் பூண்டி, திருநானா அதான் பவானின்னு சொல்லுவாங்க, திருக்கொடிமாட செங்குன்று திருச்செங்கோடு, திருவெஞ்சமாக்கூடல், திருப்பாண்டி கொடுமுடி, திருக்கருவூர் ஆனிலை, திருக்கருவூர் ஆனிலை பசுபதீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் இது வச்சுக்கலாம். இப்போ அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயில் சேலத்திலிருந்து அரியானூர் சொல்லக்கூடிய இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு சிவாலயம், ஆயிரத்தி எட்டு சிவாலயம் பண்ணியிருக்காங்க. இது அற்புதமான ஸ்தலம். அவ்வளோ சிவன் இருக்கும். அவ்வளோ சிவனை பார்க்காட்டியும் போதுமானார். ஒவ்வொரு சிவனுக்கும் ஒவ்வொரு பேர். அதனால் நான் என்ன பண்ணிட்டோம், காவிரி கரையோரம் உள்ள தென்பகுதியில் சிவாலயத்துடைய கோயில்களும் வடகரையில் உள்ள கோயில்களும்.